என் ஃப்ரெண்டோட அக்கா பேர் தர்ஷினி, வயசு இருபத்தி ஆறு. இவ பார்க்க அவ்வளோ அழகாக இருப்பாள். இவளை பார்க்கறதுக்காகவே என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு நான் போவேன். போகும்போதெல்லாம் இவ டிவி பார்த்துன்னு இருப்பா, இல்லைன்னா ஏதாச்சும் ஒர்க் பண்ணிகிட்ருப்பா. ஆள் நல்லா அழகாகவும் இருப்பாள். நான் இவளை தர்ஷான்னு தான் கூப்பிடுவேன். இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் ஃப்ரெண்டு காலேஜில் முடிச்சிட்டோம், ஜாபுக்காக அப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம். அவன் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தாட்டி ஏதாச்சும் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வருவான். ஆனால் ஜாபே கிடைக்காது. தர்ஷினி பார்த்தீங்கன்னா இவளும் பிஎஸ்சி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீட்டில் தான் இருந்தா. ஒரு நாள் இவங்க வீட்டுக்கு போகும்போது என் ஃப்ரெண்டு காணோம், சதீஷ். தர்ஷினி எங்கே சதீஷ் இல்லையான்னு. அவள் ஏதோ ஒரு ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூக்கு போகிறேன்னா ஈவினிங் தான் வருவேன்னு சொன்னான் அப்படின்னா. சரி அப்போனா நான் போயிட்டு ஈவினிங் வரேன்னு. இரு வீட்டில் அப்படின்னா. எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் காணோம் அப்படின்னு. இல்லை இன்னைக்கு சாட்டர்டேயில் அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னா. அங்கே கேரம் போர்டு இருந்தது. உடனே தர்ஷினியை கேட்டேன், கேரம் போர்டில் ஆடலாமான்னு. சரின்னு சொன்னான். சரி இதுதான் நல்ல நமக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேரம் போர்டு விளையாடிட்டு இருந்தோம். அப்படியே தர்ஷினியை பார்த்துட்டு இருந்தேன். என்னம்மா இருக்காளே, நல்லா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது தர்ஷினியும் என்னை பார்த்தா. நான் ஒன்று கேட்டேன், என்ன தர்ஷினி இவ்வளோ அழகாக இருக்கிற, காலேஜில் எத்தனை பேர் உனக்கு ப்ரப்போசல் பண்ணாங்கன்னு. உடனே இவ சொல்ல ஆரம்பித்தா, ரெண்டு மூணு பேர் ப்ரப்போஸ் பண்ணாங்க, ஆனால் நான் அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு. ஏன் அப்படின்னு. என்ன பண்ணுறது, நான் எதிர்பார்க்குற குவாலிட்டிஸில் இல்லை அப்படின்னா. நான் ஒன்று யோசித்தேன், ஆமாம் நீ இவ்வளோ நல்லா இருக்கும்போது எப்படி எல்லாமே நீ அக்செப்ட் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, கொஞ்சம் ஜூஸ் ஏதாவது குடிக்கிறியான்னு. இவ ஒன்று அங்கே போயிட்டு மிக்சி ஜாரில் ஆப்பிள் ஜூஸ் ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. சரி இவகிட்ட எப்படி தான் பேசுகிறது, நம்ம மனசில் இருக்கிறது இவகிட்ட எப்படி தான் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு, எப்போ கல்யாணம் பண்ண போகிற அப்படின்னு. ஆ இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்னா. ஐயோ ரெண்டு வருஷம் ஆகுமா அப்படின்னு. ஆமான்னா. ஏன் கேட்ட அப்படின்னு. இல்லை நீ ஆள் தினமும் அழகாகிட்டே போயின்னு இருக்கியா, அப்புறம் மாப்பிள்ளை கிடைக்காம போயிட போகுது அப்படின்னு. ஒன்று சிரிக்க ஆரம்பித்தா. நான் ஒன்று சொன்னேன், என்னை விட நீ ஒன் இயர் வந்து ரொம்ப எல்டர் இல்லை அப்படின்னு. ஆமாம் ஒரு வருஷம் நான் அதிகம் அப்படின்னா. என் வயசாக இருந்தால் நானே உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு தர்ஷினிகளை சொல்லிட்டேன். உடனே பார்த்தா, என்ன என்னை கல்யாணம் பண்ணியிருப்பியா அப்படின்னா. ஆமாம் எவ்வளோ அழகாக இருந்தால் யார் தான் சும்மா இருப்பாங்க அப்படின்னு.
உடனே கேட்டா, சரி அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா. சரி இப்போ தான் வீட்டில் யாரும் இல்லையே, எனக்கும் உன் மேலே ரொம்ப ஆசையாக தான் இருக்குது, ஆனால் நீ என்ன சொல்லுவிய எனக்கு தெரியலையே அப்படின்னு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் இருபத்தோரு வயசுக்கு மேலே போனீங்கன்னா எப்படா நமக்கு கல்யாணம் ஆகும் சொல்லிட்டு அதுவே மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு வயசில் தான் மாப்பிள்ளையே பார்ப்பாங்க. ஆனால் அது வரைக்கும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. யாராச்சும் லவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஃபேஸ்புக்கு இல்லைன்னா அவங்க வாட்ஸ்அப்பு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது யாருமே வெளியே சொல்லிக்கிறது இல்லை. ஜூஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்ததும் நான் கேட்டேன், என்ன நான் சொன்ன நீ எதுவும் பதில் சொல்ல அப்படின்னு. உடனே தர்ஷினி என்ன சொன்னால், எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தா எல்லாருமே கமிட் ஆகிட்டாங்க, நிறைய பேர் வெளியே கூட போயிட்டு வருவாங்க அப்படின்னா. ஆமாம், ஏன்னா வயசு இருக்கும்போது தான் நான் எல்லாம் அப்படின்னு. உடனே பேசினேன்ட்டு ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனான் வாசலுக்கு. யாராச்சும் வீட்டு வெளியே இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா யாரும் இல்லை. மறுபடியும் உள்ளே வந்தா. உள்ளே வந்ததும் சரி நம்ம இருக்கலாம், ஆனால் இந்த விஷயம் வந்து நீ யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னா. நான் ஒன்றே சொன்னேன், இதெல்லாம் போய் யார்கிட்டனா சொல்லுவாங்களா, அப்புறம் நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அன்றைக்கி வீட்டிலே விருந்து சாப்பிட ஆரம்பித்தோம். விருந்து சாப்பிடும்போது இவளுக்கு ரொம்ப பசி அதிகமாக இருந்தது போல். நான் சாப்பிட்ணுன்னு நினச்சதெல்லாம் இவளே சாப்பிட ஆரம்பித்தா. நான் அப்போ தான் கேட்டேன், என்ன இவ்வளோ பசியோடு இருக்க அப்படின்னு. ஆமாம், எல்லா பேருக்கும் பசி இருக்கும், ஆனால் அது எங்கே சாப்பிட்றது யாருக்கிட்ட சொல்கிறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்பவே யோசிப்போம். ஒரு தடவை எங்களுக்கு நம்பிக்கை வந்துடுச்சுன்னா நாங்கள் பயம் இல்லாமல் சாப்பிட ஆரம்பிப்போம் அப்படின்னா. அதுக்கப்புறம் நாங்கள் இருந்தோம். ஒரு நாள் நான் ஃபோன் பண்ணேன், ஏய் என்ன வீட்டுக்கெலாம் வரமாட்டியா அப்படின்னு. உடனே தர்ஷினி சொன்னான், நான் என்ன சொல்லிவிட்டு வீட்டுக்கு வர்றதுன்னே தெரியல அப்படின்னா. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன், இல்லை எங்கேயாச்சும் போகிறேன்னு சொல்லிட்டு வா அப்படின்னு. சரி வரேன் இருன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் ஏதோ ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இவ வந்தா. இவ வீட்டுக்கு வரான்னு சொல்லிட்டு நான் வீடு ஃபுல்லாக ரூம் ஸ்ப்ரே, பெர்ஃப்யூமு இதெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம விருந்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணும்போது நம்ம மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும். எப்போவுமே ஏதாச்சும் ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட எல்லாமே ஃபெயிலியர் தான் ஆகும். ஸோ வந்து நம்ம விருந்து சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் மைண்ட் ரிலாக்ஸாக வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட அன்பு காட்டுறீங்களோ, எவ்வளோ பாசமாக இருக்கீங்களோ, அது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம வந்து யோசிப்போம் ராத்திரிலாம் நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம யோசித்தது எல்லாமே மறந்து போயிடும். நம்ம ஏதோ ஒரு கடமைக்கு செய்கிற மாதிரி செஞ்சிட்டோம்னா அது அவங்களுக்கு நம்ம மேலே ரொம்பவே டிஸ்அப்பாயின்மெண்ட் ஆகிடும். அதாவது என்னடா இது, இவன் ஃபோனில் மட்டும் இப்படி பேசிகிட்டு இருந்தான், ஆனால் நம்ம வந்ததும் விருந்து கூட சரியாக சாப்பிட்லன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து விருந்து சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மைண்டு வந்து ரொம்ப டென்ஷனே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்க அழகை பற்றி நம்ம சொல்ல ஆரம்பிக்கணும். இது எல்லாமே எதிர்பார்ப்பாங்க. இப்போது உங்கள் கண் அழகாக இருக்குது, உங்கள் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் அவங்க அழகை பற்றி சொல்லும்போது அவங்க யோசிப்பாங்க, பரவாயில்லையே இவன் நம்ம அழகை பற்றிலாம் நல்லா சொல்கிறானேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செஞ்சாலும் அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசிக்கிறவன் தான் நல்லா சாப்பாடு சாப்பிடுவான்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியும். நம்ம வந்து சாப்பாடை பார்த்ததும் அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கக்கூடாது. முதல்ல பார்க்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் பேசணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட ஆரம்பித்தோம்னா நீங்கள் ஒரு தடவை எப்படி சாப்பிட்றீங்களோ அது வந்து லைஃப் லாங்காக நீங்கள் அவங்க மனசில் இடம் பிடிப்பீங்க. சப்போஸ் நாளைக்கு அவங்களுக்கு ஏதாச்சும் வீட்டில் பார்த்து மேரேஜே பண்ணி வச்சுட்டா கூட அவங்க வந்து இதை மறக்கவே மாட்டாங்க. என்ன அவன் அன்னைக்கு அவன் எவ்வளோ சாப்பிட்டானோ இவன் இங்கே சாப்பிடவே மாட்றானேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் அவங்க தேட ஆரம்பிப்பாங்க. நம்ம பேசாமல் அவன் கூடயே ஃப்ரெண்டாக இருந்திருக்கலாமோ, அவனே மேரேஜ் பண்ணியிருக்கலாமோ, நம்ம லைஃப் நல்லா இருந்திருக்குமோன்னு சொல்லிட்டு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் விருந்து சாப்பிட்றதுல தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.